ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இன்றைக்கி நாக சதுர்த்தி, நாளைக்கு கருட பஞ்சமி. இந்த நாக சதுர்த்திலையும் கருட பஞ்சமிலையும் எப்படி சுலபமாக வழிபட்டால் நம்மளோட பிரச்சனைகள், ராகு கேது தோஷம், நாகதோஷம், திருமண தடை, குழந்தை பாக்கியத்தில் இருக்க பிரச்சனை, பொதுவாக நம்மளோட கடன் பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பதிவு பண்ணுற இந்த வீடியோவை நம்ம நேற்றே நம்மளோட சேனலில் போட்டிருந்தோம். அது என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம அப்லோட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே ஏதோ ஒரு எரர் வந்துகிட்டே இருந்தது. சரி, ஏதோ யூடியூப் சைடில் நமக்கு பிரச்சனை இருக்குது போல் அப்படின்ட்டு அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டு மறுபடியும் அந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் அதே எரர் வந்துச்சு. சரி, ஏதோ வீடியோவில் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதை கம்ப்ளீட்டாக டெலீட் பண்ணிட்டோம். சரின்ட்டு நேற்று உட்காந்து நமக்கு அதை பதிவு பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. அதனால தான் இன்றைக்கி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. தாமதத்துக்கு மன்னிச்சுக்கோங்க. இந்த நாக சதுர்த்தினா என்ன, கருட பஞ்சமினா என்ன, ஏன் ரெண்டும் தொடர்ந்து வருது, இதை ஏன் வழிபாடு பண்ணணும், இதை எப்படி சுலபமாக வழிபாடு பண்ணால் நம்மளோட பல பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல நமக்கு இருக்கிற தோஷங்களில் அதிகமாக சொல்லப்படுற தோஷம் பார்த்திங்கன்னா ராகு கேது தோஷம். ஒரு 1000 பேரை ஜாதகத்தை எடுத்து நீங்கள் ஆய்வு பண்ணீங்க அப்படின்னா 995 பேருக்கு ராகு கேது தோஷம் இருக்கும். ஏதோ ஒரு 5 பேருக்கு இல்லாமல் இருக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு தோஷம் பார்த்திங்கன்னா நாகதோஷம். அதுக்கப்புறம் செவ்வாய் தோஷம் இருக்குது, அப்புறம் சனி தோஷம், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஏன் வருது அப்படின்னா, இதில் குறிப்பாக நாகதோஷமும் ராகு கேது தோஷமும் வரத்துக்கு 2 காரணம் சொல்லுவாங்க. ஒன்று வந்து சர்பம்னு சொல்லக்கூடிய பாம்பை நம்ம முன் ஜென்மத்தில் துன்புறுத்தியிருந்தாலோ, அதுக்கு துன்பம் கொடுத்துருந்தாலோ, அதோட இறப்புக்கு காரணமாக இருந்தாலோ, வேறு ஏதோ காரணத்தால் நம்ம முன்னோர்கள் செஞ்சுருந்தா கூட இது நமக்கு வந்து நாகதோஷமாக வரும். சில இடங்களில் ராகு கேது மோசமாக வந்து உக்காந்துக்கும்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கிற தோஷங்களை வந்து நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு நமக்கு வருஷத்தில் ஒரு சிறப்பான நாள் தான் இது. ஏன் அப்படின்னா, எந்த ஒரு விதிமுறை இருந்தாலும் அதுக்கு ஒரு விலக்கு இருக்கும். எந்த ஒரு விதிக்கும் ஒரு விதி விலக்கு இருக்கும். இப்போ நம்ம வந்து ஹெல்மெட் போடலை அப்படின்னா அதுக்கு வந்து ஃபைன் பண்ணுவாங்க இல்லையா? இதே வந்து நம்ம இந்தியாவில் சீக்கிய மதத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து ஹெல்மெட் போடுறதுல விதிவிலக்கு இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனைக்கும் அதுக்கான தீர்வு அங்கேயே இருக்கும். இப்படி இந்த நாகதோஷம் நமக்கு வந்து கடுமையான பாதிப்பை கொடுக்கும். என்ன கொடுக்கும் அப்படின்னா, திருமண தடை கொடுக்கும், குழந்தை வந்து நிற்காது, கருக்கலைவு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கடன், குடும்ப பிரச்சனையில் மாட்டிப்போம். இதை போக்கிக்கிறதுக்கு நம்ம ஆடி மாதத்தில் வர வளர்பிறை சதுர்த்தி இருக்கு இல்லையா, அன்னைக்கு, அதாவது அந்த சதுர்த்தி தான் வந்து உங்களுக்கு நாக சதுர்த்தியாகவும் கருட பஞ்சமியாகவும் கொண்டாடப்படுது. அன்னைக்கு நம்ம நாகர்களை முறையாக வழிபட்டு மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா நம்மளோட பாவத்தோட தன்மை குறையும், வீரியம் குறையும், நம்ம பிரச்சனை நம்மளை வந்து தலை ஓங்கி நிற்காது. சரி, ஏன் நாக சதுர்த்தியும் நாக பஞ்சமியும் வந்தது, ஏன் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம்?
கேரக்டர் பேர்லாம் சொல்ல டைரெக்டாகவே நான் விஷயத்த சொல்கிறேன். ஒரு அக்கா தங்கச்சி ரெண்டு பேருக்குள்ளே ஒரு போட்டி. அந்த போட்டியில் ஒருத்தங்க தோத்துடுறாங்க. தோற்று போனவங்க ஜெயித்தவங்க கிட்ட அடிமையாக வாழணும். இதுதான் வந்து அந்த போட்டியோட கண்டிஷன். அதே மாதிரி தோத்துடுறாங்க. தோற்ற உடனே அவங்க அடிமையாகவும் வாழ்கிறாங்க. இந்த அடிமையாக வாழ்கிறவங்களோட பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க பசங்க யார் அப்படின்னா கருடனும் அருணனும். கருடாழ்வார்னு சொல்லக்கூடிய விஷ்ணு பகவானோட வாகனமான கருடாழ்வாரும் அருணன் சொல்லக்கூடிய சூரியனோட தேரோட்டியான அருணனும் பசங்க. இவங்க அதாவது கருடன் போய் கேட்குறார். என்ன கேட்குறாரு அப்படின்னா அவங்க அம்மாட்ட, நம்ம ஏன் இவ்வளோ அடிமையாக வாழ்கிறோம், இந்த அடிமையிலேருந்து விமோச்சனம் கிடைக்காதானதும் யார் இந்த போட்டியில் ஜெயிச்சாங்களோ அவங்கள்ட்ட போய், அதாவது இவங்க சகோதரிகிட்ட போய் எங்களுக்கு விமோச்சனம் கொடுங்கன்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திரலோகத்தில் அமிர்த கலசம் இருக்குது, அந்த அமிர்த கலசத்தை கொண்டு வா, உங்களுக்கு வந்து விமோச்சனம் தரேன் அப்படின்னு சொன்னதும் இதே மாதிரி கருடன் கிளம்பி போகிறாரு. யார் யாரெல்லாம் எதுக்குறாங்களோ அவங்களெல்லாம் சண்டை போட்டு சண்டை போட்டு ஜெயிக்கிறார். ஜெயிச்சு போயிட்டு அமிர்த கலசத்தை கொண்டு வந்து விமோச்சனம் வாங்குறார். இந்த நாள் தான் வந்து கருட பஞ்சமி. தன் தாயையும் தன் குடும்பத்தையும் அடிமைத்தனத்திலேருந்து மீட்கிறதுக்காக கருடன் வந்து அமிர்த கலசத்தை கொண்டு வந்த நாள் கருட பஞ்சமி. இப்போ நாக சதுர்த்தி எப்படி வந்தது? அவங்க யார்கிட்டேருந்து அடிமைத்தனத்தில் மீட்கப்பட்டாங்களோ அவங்க எல்லாருமே, அதாவது ஜெயிச்சவங்களோட பசங்க தான் நாகர்கள். அதாவது நம்ம வழிபடுற அந்த நாகர்கள் இருக்கும் இல்லையா, அஷ்ட நாகங்கள், அது மாதிரி நிறைய வழிபாட்டு முறையில் வருவாங்க இல்லையா, அவங்க எல்லார்கிட்டேருந்தும் தான் இவங்க விடுதலையாக வாங்கிக்கிட்டாங்க. அதே மாதிரி காளிங்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாகத்து மேலே கிருஷ்ண பரமாத்மா நர்த்தனம், காளிங்க நர்த்தனம், இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள, இந்த மாதிரி ஆடின ஒரு விதமான டான்ஸ் அது. காளிங்க நர்த்தனம் ஆடின நாள் வந்து நாக சதுர்த்தி. இந்த நாக சதுர்த்தியில் நம்ம நாகம் சம்பந்தப்பட்ட தோஷங்களை போக்கிக்கிறதுக்கு வழிபாடு பண்ணுறது சிறப்பு. எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்ம குளித்து முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க ஏதோ ஒரு கோவில், அரச மரத்தடி விநாயகர்கிட்ட இருக்கிற நாக சிலைகள் இருந்ததுன்னா, இப்போ நாகர் சிலைகள் தெரியும் இல்லையா, ரெண்டு பின்ன மாதிரி இருக்கும், சிங்கிளாக இருக்கும், அந்த மாதிரி சிலைகள் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. இதில் அகத்தியர் வந்து ஒரு முறை சொல்லியிருப்பார். இந்த முறையை நான் வந்து ஃபாலோ பண்ணேன். என்னென்னா, நாக சதுர்த்தி அன்னைக்கோ இல்லை நாக பஞ்சமி அன்னைக்கோ 2 அடிக்கு குறையாத 2 நாகங்கள் உள்ள சிலையை கல்லில் செதுக்கி அதை பிரதிஷ்டை பண்ணி 48 நாள் தொடர்ந்து வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ராகுகேது தோஷம், நாக தோஷம், இன்னும் ஒரு 3 விஷயம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நீர்த்து போகும். நீர்த்து போகும்னா அதிகமாக தலை தூக்காது, வேலை செய்யாது அப்படின்னு சொல்லி. நான் திருமணமான ஒரு வருஷத்துலேயே பக்கத்தில் புற்று நாகாம்பிகை கோயில்னு ஒன்று இருக்குது. அங்கே புத்து பக்கத்தில் இதே மாதிரி ஆடி மாதத்தில் வர ஒரு நாக சதுர்த்தி அன்னைக்கு நானும் மனைவியும் போய் சிலை பிரதிஷ்டை பண்ணி 48 நாள் தொடர்ந்து வழிபாடு பண்ணோம். அது வந்து அகத்தியர் செய்கிறதுக்கு குறிப்பிட்டிருக்க ஒரு நாள் பார்த்திங்கன்னா நாக சதுர்த்தி. சரி, இப்போ நம்ம வந்து எல்லார்ட்டையும் அந்த அளவுக்கு பொருளாதாரம் இருக்குமான்னு தெரியாது. எனக்கு அப்போ ரொம்ப கம்மியாக தான் ஆச்சு, ஒரு 4000 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ஆச்சு. ஆனால் இப்போ எல்லோரும் அதை பண்ண முடியுமான்னு தெரியாது. ஆனால் ரொம்ப சுலபமாகவே ஏதோ ஒரு நாகர் சிலை இருக்கும். அதுக்கு முதல்ல தண்ணியால் அபிஷேகம், அடுத்து பசும்பால், காய்ச்சாத பசும்பாலால் அபிஷேகம். அபிஷேகம்னா தெரியும்ல, அந்த சிலை மேலே ஊற்றுறது. அடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணி மனசார அவங்கக்கிட்ட நானோ என் முன்னோர்களோ என் சந்ததிகளில் எங்கள் குடும்பத்தை சேர்ந்த யாரோ உங்களை தொந்தரவு பண்ணியிருந்தாலோ உங்களை எந்த பிரச்சனை பண்ணியிருந்தாலும் எங்களை மன்னிச்சிங்கன்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். இப்போ எல்லாருக்கும் இருக்கிற ஒரு சிக்கல் என்னென்னா, எல்லாராலையும் நேரடியாக கோயில் போக முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம்? நீங்கள் வீட்லேயே எல்லார் வீட்லேயும் பூஜை ரூமில் ஏதோ ஒரு சின்ன சாமி சிலை இருக்கும். விநாயகராக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், அம்பாலாக இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லார் வீட்லேயும் சின்ன விநாயகர் கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. அந்த விநாயகர் இருந்தால் இல்லை எந்த சாமி இருந்தாலும் ஒரு சுத்தமான பாத்திரத்தில் கழுவிட்டு அதில் அந்த சிலையை வச்சு சுத்தமான தண்ணியால் ஃபஸ்ட்டு அபிஷேகம் மேலே ஊற்றி அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த தட்டுக்குள்ளேயே இருக்கட்டும். ரெண்டாவது பாலை வந்து அதே மாதிரி அந்த சிலைக்கு அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சு பூவால் அலங்காரம் பண்ணி அது வரைக்கும் அந்த தண்ணி இருக்கும், அதுலேயே தண்ணி பாலும் இருக்கு இல்லையா, அது அந்த தட்டுலேயே இருக்கட்டும். மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணி உங்கள் தோஷம் போகணுன்னு வேண்டிக்கிட்டு அந்த பால் தண்ணி கலந்தது இருக்குல்லையே அபிஷேகம் பண்ணது, அதை பூமியில் படுற மாதிரி ஊற்றணும். ஏன் பூமியில் படுற மாதிரி ஊற்றணும்? இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த பூமி மொத்தம் ஈரேழு 14 உலகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மொத்தம் 14 உலகம். அதில் நாம் வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமி 8வது உலகம். இதுக்கு மேலே 7 உலகமும் கீழே 6 உலகமும் இருக்கிறதா சொல்லப்படுது. இதில் சரியாக நம்ம பூமிக்கும் கீழே இருக்க உலகம் வந்து பார்த்திங்கன்னா நாகலோகம் சொல்லக்கூடிய நாகங்கள் வாழ்கிற உலகம். அதனால் இந்த பூமியில் பட்டுது அப்படின்னா பூமி வழியாக கீழே போய் அந்த நாகங்களை திருப்திப்படுத்தும், அதை சாந்திப்படுத்தும். அதனால் நம்ம தோஷங்கள் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது தான் அதோட உண்மையான தாத்பரியம். அதனால் அதை பூமியில் எங்கே உங்களால் ஊற்ற முடியுமோ அங்கே ஊற்றுங்க. ஊற்ற முடியலன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு முன்னாடி செடியோ மரமோ வச்சுருப்பீங்க, அதில் ஊற்றுனாலே போதும். இதை எப்பெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து 1:30 3 ராகு காலம் வரப்போகுது. ராகு காலம் பொதுவாக ராகு கேதுக்கும் சரி, நீங்கள் நாகம் சம்மந்தப்பட்ட அத்தனை வழிபாடுக்கும் உகந்தது. அதிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணணும். இதே நாக சதுர்த்தி ஏன் சதுர்த்தியில் வரணும்? மற்ற நாள் இருக்குல்ல, மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஷ்டி இருக்குது, அஷ்டமி இருக்குது, நவமி இருக்குது, தசமி இருக்குது, அதுக்கு முந்தின நாள் இருக்குது, பிந்தின நாள் இருக்குது. இதெல்லாம் வராமல் ஏன் சதுர்த்தியில் வருது? எனக்கு அதுக்கு யோசிச்சிருக்கீங்களா? ஏன் அப்படின்னா சதுர்த்தி வந்து தோஷத்தை உடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சதுர்த்தினா 4ன்னு அர்த்தம், நம்பரில் 4ன்னு அர்த்தம். ராகுவை குறிக்கிற நம்பர் 4ன்னு அர்த்தம், நிறைய பேருக்கு தெரியும். கேதுவை குறிக்கிற நம்பர் 7ன்னு அர்த்தம். விநாயகர் வந்து அம்சமாக இருக்கிறது 7ஆம் நம்பர்னு சொல்லக்கூடிய கேதுவோட அம்சம். அவர் வந்து வழிபாட்டுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிற 4 4ன்னு சொல்லக்கூடிய ராகுவோட அம்சம். நீங்கள் பிள்ளையார்பட்டி போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். என்னென்னா பிள்ளையார்பட்டியில் வந்து நவகிரகங்களோட சிலை இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா கூர்ந்து கவனிங்க, எந்த நவகிரகமும் நிற்கவே நிற்காது. எல்லா கோயிலையும் நவகிரகம் நிற்கும். ஆனால் நம்ம ஆள்கிட்ட அந்த வேலையே ஆகாது, உக்காந்துருக்கும். என்ன அர்த்தம் அப்படின்னா, விநாயகர் முன்னாடி எந்த நவகிரகமும் அதோட செயல்பாட்டை பண்ணவே முடியாது. நீங்கள் விநாயகரை சரணடைஞ்சிட்டீங்க அப்படின்னா ஒரு செகண்டில் உங்கள் வாழ்க்கையை மாற்றிடுவார். இது வந்து கொஞ்சம் கேட்கும்போது மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி இருக்கும், அதான் உண்மை. நிறைய பேர் நான் ஜாதகம் பார்த்ததுலலாம் ராகுகேது தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னவங்க எல்லாருக்குமே விநாயகர் அகவல் மட்டுமே படிக்க சொல்லி அவங்க தேவை அத்தனையும் பூர்த்தி பண்ண வச்சுருக்கேன். ரொம்ப வியப்பாக இருக்கும். அவங்கெல்லாம் கேட்பாங்க, என்னங்க ஏதாவது ஒரு கோவிலுக்கு போக சொல்லுவீங்க, ஒரு அர்ச்சனை பண்ண சொல்லுவீங்க, இல்லை ஒரு பரிகாரம் பண்ண சொல்லுவீங்க, ஒரு குருக்களை வச்சு பூஜை பண்ண சொல்லுவீங்கன்னு பார்த்தா வீட்டிலேயே உட்காந்து விநாயகர் அகவல் படிங்கன்றீங்க, சரியாயிடுமா அப்படின்னு கேட்பாங்க. 100% சரியாயிடும். கடவுளோட நாமத்துக்கும் அவரை வழிபடுற அந்த மந்திரத்துக்கும் இருக்கிற சக்தி வேற எந்த ஒரு பரிகாரத்திலையும் இருக்காது. நீங்கள் இந்த நாகர் வழிபாடு பண்ணுறப்ப விநாயகர் சிலைக்கு பண்ணீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு அருகம்புல் வச்சு, அதேமாதிரி அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சொல்கிறேன், 2 அருகம்புல் வச்சு இன்னைக்கு விநாயகர் அகவல் ஒரு தடவை படித்து உங்கள் தோஷம் போகணும்னு கேட்டு பாருங்கள். நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அதை கொடுப்பார். இன்னைக்குன்னு இல்லை, என்னைக்கு வேணால் உங்கள் ஜாதகத்தில் ராகுகேது தோஷம் இருக்குது, நாகதோஷம் இருக்குன்னா கவலையே படாதீங்க. ஏதோ ஒரு சதுர்த்தியில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். 48 நாள் வீட்டிலேயே உட்காந்து தினமும் ஒரு அருகம்புல்லை வச்சுக்கோங்க. அவருக்கு சீத கிளம்புன்னு ஆரம்பிக்கிற விநாயகர் அகவலை படிங்க. விநாயகர் அகவல் படிச்சிங்கன்னா நவகிரகம் எதுவுமே உங்ககிட்ட வாலாட்டாது. வாலாட்டாது மீன்ஸ் நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதுல்ல, அதோட வேலையவே உங்கள்கிட்ட காட்டவே முடியாது. விநாயகர் வந்து அப்படிப்பட்டவர். அடுத்து கருட பஞ்சமி பார்ப்போம். இந்த கருட பஞ்சமி கருடனுக்காக வழிபடுற நாள், அது வந்து நாளைக்கு வருது, வெள்ளிக்கிழமை. அது பஞ்சமியில் வருது. அது வந்து காலையில் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ரொம்ப இயர்லியாக ஸ்டார்ட் பண்ணி 9:30 10:30 மணி வரைக்கும் கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ராகு காலம் வந்துடும், 10:30 12. அதை விட்டுருங்க. 12 மணிலேருந்து மறுபடியும் 3 மணி வரைக்கும் நீங்கள் கும்பிடலாம். ஏன் அப்படின்னா 3 மணிலேருந்து 4:30 மணிக்கு யமகண்டம் வந்துடும். அதை விட்டுட்டு நைட்டு 9 மணி வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா இதே மாதிரி ஏதோ ஒரு கோவில் போய் நீங்கள் நாளைக்கும் கூட நாகருக்கு வந்து அபிஷேகம் ஆராதனை பண்ணி வழிபாடு பண்ணலாம். நிச்சயமாக சரியாக வேலை செய்யும். அது ஏதோ ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகிறது நல்லது. போய் அங்கே இருக்கிற பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, இல்லை வீட்லேயே பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பெருமாள் படத்துக்கு துளசி மாலை வச்சு வழிபாடு பண்ணணும். என்ன வந்து நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னா கொழுக்கட்டை வந்து நெய்வேத்தியமாக வைக்கிறது வழக்கம். இன்றைக்கும் கொழுக்கட்டை வைக்கிறது வழக்கம். நிறைய பேர் வைக்க மாட்டாங்க. நான் சதுர்த்தி தோறும் கொழுக்கட்டை வச்சு வழிபாடு பண்ணுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு விஷயம் பண்ணணும். என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு கருப்பு கலர் ஒத்துக்காது. அதனால் சிகப்பு கலர் கயிறு ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த கயிறில் நிறைய பேர் வந்து 10 முடிச்சு, 11 முடிச்சு, 21 முடிச்சுன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு என்ன எண்ணிக்கையில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி. ஆனால் என்ன பண்ணணும்னா அந்த சிகப்பு கயிறில் ஒரு ஒரு முடிச்சு போடும்போதும் ஒரு ஒரு கிருஷ்ணனோட பேர் சொல்லணும். அதுவும் பீஷ்மர் சொன்ன சக்தி வாய்ந்த கிருஷ்ணனோட நாமக்கல் இருக்குது, சகஸ்ர நாமத்தில் வரக்கூடிய நாமக்கல் இருக்குது. அதை ஒன்று ஒன்றையும் சொல்லி ஒரு ஒரு முடிச்சு போடுங்க. முடிச்சு போட்டு உங்கள் பூஜை ரூமில் வச்சு யாருக்கு வந்து நாகதோஷம் இருக்குது, யாருக்கு வந்து ராகு கேது தோஷம் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரையுமே கட்டிக்கலாம். அவங்களுக்கு கூடுதலாக சொல்கிறேன் நான், அவங்க கையில் அது வலது கையில் வர மாதிரி கட்டி விடுங்க. இது வந்து உங்களோட தோஷத்திலிருந்து உங்களை காப்பாற்றும். நீங்கள் அந்த கயிற்றுல ஒரு ஒரு முடிச்சு போடும்போது ஒரு ஒரு கிருஷ்ணனோட பேரை சொல்லியிருப்பீங்க. கிருஷ்ணா, மதுசூதனா, இந்த பரந்தாமா, நாராயணா, இந்த மாதிரி ஒரு ஒரு பேர் இருக்கும் இல்லையா அவருக்கு. நான் இப்போ வந்து பீஷ்மரோட அந்த 24 பேர் அவர் என்ன சொன்னாருன்றதை கொடுக்குறேன். இதில் வந்து எண்ணிக்கை 1ல் வர மாதிரி சிலர் போடுவாங்க, 2ல் வர மாதிரி போடுவாங்க. உங்களுக்கு என்ன சம்பிரதாயமோ அதுபடி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. வச்சு நாளைக்கு வந்து எப்படியாச்சும் ஒரு முறையாவது விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ல பாருங்கள். முடியல அப்படின்னா வீட்லேயே ஸ்ரீராம ஜெயம் எழுதுறதோ இல்லை ஸ்ரீராம ஜெயம் சொல்கிறதையோ நாளைக்கு ஒரு நாளாவது வழக்கமாக வச்சுக்கோங்க. தோஷம் அப்படிங்கிறது போய் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிற்கணும்னு கேட்டால் அது கிடைக்கும். திருமணத்தடை விலகணும்னா அது கிடைக்கும். குறிப்பாக கடன் வந்து போகும். இந்த நாகதோஷமும் ராகுகேது தோஷமும் தான் உங்களுக்கு கடனுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தோஷம். அது இல்லாமல் போகும், இல்லைன்னா தீர்ந்து போகும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.